அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பாலாஜி சக்திவேல் சாரும் வரதா இருந்தது. அவர் வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் ஷூட்டிங்கில் மட்டும்தான் அவர் வரல. அவருக்கு என்னுடைய நன்றி. பாராட்டு இதெல்லாம் சொன்னாங்க. அதுலேயும் உனக்கு ஒரு சின்ன ஆட்சேபம் இருக்குது. உதாரணமாக பாலுமகேந்திரன் மறுபிறவின்னு உயர்வு நிகழ்ச்சியாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய இயக்குனர் மேதைகள்லாம் வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறது வந்து எனக்கே பிடிக்காத ஒரு விஷயம். அது அன்பு மீதில் யாராவது ஒன்றுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அது மற்றவங்ககிட்ட என்ன விளைவு ஏற்படுத்தும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இவன் பெரிய இவன் ஒரு படம் இருந்தால் இவனுக்கு வந்து பாலுமகேந்திராவோட ஒப்பிடுறாங்க. அப்படி யாரையும் யாருடையும் ஒப்பிடக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்தும் கூட. நான் வந்து இன்னைக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன் தான். இந்த படத்தை என்னால் எவ்வளோ முடியுமோ என்னுடைய சக்திக்கு உட்பட்டு, என்னுடைய சிந்தனைக்கும் அறிவுக்கும் உட்பட்டு நான் நேர்மை அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்த மனசில் வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கேன். சின்சியராக பண்ணியிருக்கேன். இதை அப்படியே ஏற்றுக்கிறது தான் சரி. மற்றபடி அவங்களோட ஒப்பிடணும் அவசியம் இல்லை. அவங்களோட ஒப்பிடுற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. அதை முதல்ல நான் அட்மிட் பண்ணிக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். இந்த படம் உருவாகி வந்தது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தற்செயல் நிகழ்வு. அதற்கு முழுமுதற் காரணமான நண்பர் வேடியப்பனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த இடத்துல சொல்லிக்கணும். அவருக்கு உறுதுணையாக இருந்த ராஜகோபால் சார், பழனிசாமி சார், புவனேஷ் போன்றவங்களாம் அவங்களாம் முதல்ல எனக்கு தெரியாது, அப்புறம் தான் தெரியும் அவங்களாம் என்னுடைய பின்னணி இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேசணும். ஆக்சுவலாக இந்த படத்தை பற்றி வந்து எதிர் விமர்சனங்கள்லாம் சின்னதாக ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாக விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடாதுன்றது என்னுடைய அடிப்படையான எண்ணம். ஏன்னா ஒரு படைப்புங்கிறது நம்ம எழுதும் போதும் படைக்கும் போது மட்டும்தான் அது எழுதுனவனுக்கு சொந்தம். ஒன்ஸ் அது வந்து வெளியில வந்துட்டா அது பொதுமக்களுக்கானது. அதை பற்றிய பார்வைகள் என்ன வேணா சொல்லலாம். இது குப்பைன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இடதுகால் சுண்டு விரலால் எத்தி நிராகரிக்கிறது கூட அதை பார்க்குறவனுக்கும் வாசிக்கிறவனுக்கும் உரிமை இருக்கு. அதை நான் நூறு சதவீதம் மதிக்கிறேன். ஆனால் தவறான புரிதல் அப்படிங்கும்போது இல்லைங்க, இது தவறான புரிதல் சொல்றதுக்கான கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறேன். பட் இவங்க பேசின பிறகு அதெல்லாம் சொன்னதான் சரியா இருக்கும். எடுத்த உடனே அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா இந்த கூட்டம் அவ்வளோ சரியா இருக்காது. ஸோ மறுபடியும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை இந்த அளவுக்கு பார்த்து ஆதரித்து கொண்டாடின பல பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன், பின்னாடி சொல்கிறேன். இப்போ இவங்களுடைய கருத்துக்களை கேட்கறது நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். நன்றி.